பாவிகளிலே பிரதான பாவியாகிய பவுலை தேவனால் எப்படி எதனால பயன்படுத்த முடிஞ்சது தெரியுமா? அவன் சில சத்தியத்தை அறிந்திருந்தான். எந்த அளவுக்கு தேவன் அவனை பயன்படுத்தினார்? எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் சபைகள் நாட்டுவதற்கு, புதிய ஏற்பாட்டில் அநேக புஸ்தகங்களை எழுதுவதற்கு தேவன் அவனை பயன்படுத்த காரணமாக இருந்தது அவனுடைய நாலேஜ். அவனுக்கு என்ன நாலேஜ் இருந்தது தெரியுமா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவனுக்கு இன்னும் என்ன நாலேஜ் இருந்தது? நான் விசுவாசத்தினாலே நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறேன். ரைட்? எதை தியானிக்கிறோம்? பவுலை தேவனால் ஏன் பயன்படுத்த முடிந்தது என்றால், அவன் என்ன சொல்லுகிறான்? நான் நீதிமானாக இருக்கிறேன், என்னுடைய ஆவி மனுஷனிலே நான் பரிசுத்தவானாக இருக்கிறேன், என்னுடைய ஆவி மனுஷனிலே நான் எப்படி இருக்கிறேன்? பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறேன் என்னுடைய ஆவி மனுஷன். அதாவது I am fully qualified என்கிற நாலேஜ் அவனுக்கு இருந்ததுங்க. தேவன் அவனை உயர்த்த முடிந்தது. இன்னைக்கு தேவனால் உங்களை அதிகமாக ஆசீர்வதிக்க முடியல. ஆபிரகாமுடைய செழிப்பினாலே உங்களை அலங்கரிக்க முடியல. ஏனென்றால் சில பேசிக் நாலேஜ் இல்லை உங்களுக்கு. நான் நிறைய ஜெபம் பண்ணி தேவனிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பொய்யை நம்புகிறீர்கள். நான் இன்னும் பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனை பிரியப்படுத்த வேண்டும் என்கிற பொய்யை நம்புகிறீர்கள். உங்கள் தகப்பனாகிய தேவன் உங்களை குறித்து சந்தோஷமாய் இருக்கிறார் என்கிற சத்தியத்தை எப்பொழுது அறிந்து கொள்ள போகிறீர்கள்? அவனுக்கு வெளிச்சம் பாருங்க. யாருக்கு? பவுல் அப்போஸ்தலனுக்கு. ரோமர் 8:30 சொல்றான், எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார். டீல் ஓவரு, யுத்தம் முடிஞ்சிட்டு. இன்னொரு படி மேல போறாருங்க. யாரை நீதிமான் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஹல்லேலூயா. மகிமைப்படுத்தல் என்றால் என்ன தெரியுமா? பூமியில் உள்ள தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் தேவையான எல்லா நன்மைகளையும் பகிர்ந்து அளிக்கிற வல்லமை தாங்க மகிமை. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்தாரு. 3.5 ஆண்டுகள் என்ன செஞ்சாரு? போகிற இடத்துல இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்தார். ஒரு வியாதியா சூப்பர் நேச்சுரல் சொல்யூஷன், ஒரு பற்றாக்குறையா super natural solution, provision, right? ஒரு பாதுகாப்பு வேணுமா சூப்பர் நேச்சுரல் ப்ரொடெக்ஷன். இவை எல்லாவற்றையும் பவுல் அறிந்திருந்ததுனால தான் சொல்றான், நான் எல்லாவற்றையும் எனக்கு செய்ய முடியும்ப்பா. எருசலேம் துவைக்க இல்லிரிக்க வரைக்கும் இல்லை, எருசலேம் துவைக்க இந்தியா வரைக்கும் சபையை நாட்ட முடியும். அவருடைய மகிமை, அவருடைய தேவ பலன், அவருடைய தேவ நீதி எனக்கு வந்துட்டு. அதனாலதான் கொரிந்து சபைக்கு எழுதும்போது எழுதுகிறான், எனக்கு மிகவும் பிரியமான தேவனாகிய உன்னோடு தேவன் பேசுகிறார். உன்னுடைய நீதிக்கு பேரு மனித நீதி, அதை வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட 5 பைசா பெற முடியாது. 1% கூட உங்களை நீங்கள் தகுதிப்படுத்த முடியாது. அப்படி முடியுமானால் அவர் சிலுவைக்கு போனது வீண். 100க்கு 200% நீ விசுவாசத்தினாலதான் நீதிமான் ஆக முடியும். குட் நியூஸ் என்னன்னா, நீ விசுவாசத்தினாலதான் தேவ பிள்ளையானது பொழுது விசுவாசத்தினாலே நீ தேவ நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய். நீ எந்த அளவு எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாய் என்பதை நீ அறிந்து கொள்ளுவாய் என்றால் பவுல் செய்ததையும் செய்வாய், அதை விட பெரிய கிரியைகளையும் செய்வாய்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.